வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். நமக்கு செவ்வாய் கிரகத்தை பார்த்து பலரும் பயப்படுவார்கள். செவ்வாய் தோஷம் என்று சொல்கிறார்களே, இதிலிருந்து எப்படி மீண்டு வருவது என்று. செவ்வாய் கிரகத்தோடு ஒவ்வொரு கிரகமும் சேரும்போது எத்தகைய பலன்கள் கிடைக்கும் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பூர்வ ஜென்மம் தொடர்பான அனுபவங்கள் வெகு அபூர்வமாக சிலருக்கு வாய்க்கும் என்று ஜோதிட நூல்கள் சொல்லுகின்றன. ஜாதகத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருந்தால் பூர்வ ஜென்ம தொடர்பு ஏற்படும் என்கிறது ஜோதிடம். ஜாதகத்தில் செவ்வாயும் சூரியனும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு தைரியமும் சுறுசுறுப்பும் அதிகம் இருக்கும். திறமை மிக்கவராகவும் எடுத்த காரியத்தை விரைவில் வெற்றிகரமாக முடிப்பவராகவும் இருப்பார். எதையும் நேருக்கு நேராக பேசுவார்கள். நல்ல குணமும் பரந்த நோக்கமும் கொண்டவர்களாக இருப்பர். இளைய சகோதரர்களிடமும் தந்தையிடமும் பாசமுள்ளவர்களாக இருப்பர். எனினும் வாழ்வில் சில சிரமங்கள், சச்சரவுகள் வரலாம். உடலில் உஷ்ண பாதிப்புகள் இருக்கும். செவ்வாயோடு சந்திரன் இணைந்திருந்தால் அந்த ஜாதக சிவந்த மேனியும் பொலிவும் பெற்றிருப்பர். கல்வியில் சிறப்பு உண்டு. ஆச்சார அனுஷ்டானங்களிலும் தெய்வ வழிபாடுகளிலும் சிரத்தையுடன் ஈடுபடுவார்கள். விவசாயம் சார்ந்த தொழில்கள், ரியல் எஸ்டேட், கட்டுமான தொழில் போன்றவற்றில் ஈடுபடுவார்கள். முத்து, பவழம் ஆகியவற்றில் வியாபாரம் செய்வார்கள். குளிர்ந்த உடல்வாகு கொண்ட இவர்கள் ஜலதோஷம் போன்ற பாதிப்புக்கு ஆளாகலாம். செவ்வாயுடன் புதன் இணைந்திருந்தால் தாய்மாமன் வகையில் வாழ்க்கை துணை அமையும். எதிர்பாராத வகையில் சொத்து சேர்க்கை உண்டாகும். புளிப்பு காரம் மிகுந்த உணவுகளை விரும்புவார்கள். இராணுவத்தில் கணக்குத்துறையுடன் தொடர்புடைய வேலையில் இருப்பார்கள். நல்ல உயரம் பருமன் கொண்டிருக்கும் இவர்கள் செய்யும் தொழிலில் இவர்களது பிள்ளைகளும் ஆர்வத்துடன் ஈடுபடுவார்கள். சொந்த வீட்டில் இவர்களால் இருக்க முடியாது. ஓரளவு தானம் தர்மம் செய்வார்கள். செவ்வாயோடு குரு சேர்ந்திருந்தால், தேவகுரு பிருகஸ்பதி இணைந்திருந்தால் அந்த ஜாதகர் குரு பக்தியில் சிறந்தவராக இருப்பர். ஆடம்பரம் இன்றி அமைதியான குடும்பம் அமையும். கௌரவமான உத்தியோகத்தில் இருந்து கொண்டு வீடு வாசல் வாகன சுகங்களை அனுபவிப்பார்கள். ஆண் குழந்தைகளே அதிகம் பிறக்கும். மடம், கல்வி அறக்கட்டளை போன்ற சமூக நலப்பணிகளில் ஆர்வத்துடன் ஈடுபடுவர்.
கல்வி தகுதி குறைவாக இருந்தாலும் நல்ல உத்தியோகம் கிடைக்கும். மூதாதையர்களின் சொத்துக்களை அனுபவிக்கும் பாக்கியம் உண்டு. செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்திருந்தால் வெளிநாட்டு பயணம் வாய்ப்பு கிடைக்கும். அழகான உடலமைப்பு இருக்கும். ராஜகம்பீர தோற்றத்துடன் திகழ்வார்கள். சபையில் மரியாதையுடன் நடத்தப்படுவர். மனைவி வழியில் ஆதரவு இருக்காது. கடல்வாழ் பொருள்கள் சார்ந்த வியாபாரம் செய்வர். அதே நேரம் தாய் வழியில் சுமூக உறவு இருக்காது. எதிரிகளை பற்றிய அச்சம் இருந்து கொண்டே இருக்கும். கடன் தரும் கடன்களும் அவர்களுக்கு தொல்லை கொடுக்கும். செவ்வாயும் சனியும் சேர்ந்து இருந்தால் அந்த ஜாதகர் தந்திரசாலிகளாக இருப்பார்கள். சாமர்த்தியமாக காரியம் சாதிப்பார்கள். இரும்பு திராவகம் தொடர்புடைய வியாபாரம் செய்வார்கள். சுக சௌக்கியங்களும் அத்துடன் வாழ விரும்புவர். மாந்திரீக சக்தியை பெற்றிருப்பர். மனைவியிடம் மிகுந்த அன்புடன் இருப்பார்கள். பெரிய குடும்பத்தை போஷிப்பவர்களாகவும் சிறந்த கவிஞர்களாகவும் திகழ்வார்கள். சில தருணங்களில் நண்பர்களால் மனச்சஞ்சலங்கள் ஏற்படும். செவ்வாயும் ராகுவும் சேர்ந்து அமர்ந்திருந்தால் ஜாதகருக்கு உணவு விஷயத்தில் பிடிப்பு இருக்காது. மனைவி மக்களிடம் பிரியம் உள்ளவராக இருப்பர். திடமான சிந்தனையும் வலுவான தேகமும் பெற்றவர்கள். பழைய வாகனங்களை வாங்குவதில் விருப்பம் உண்டு. பழைய வீடுகளை வாங்கி விற்பதில் லாபம் பார்ப்பார்கள். சிலர் வீட்டை பிரித்து வசிக்க வேண்டியது வரும். தெய்வ நம்பிக்கை சாஸ்திர நம்பிக்கையும் குறைவு குறைவுதான். வீண் செலவுகள், தகாத நட்பு உண்டாக வாய்ப்பு உண்டு. செவ்வாயோடு கேது இணைந்திருந்தால் இவருடைய வம்சம் தழைத்தோங்கும். ஆண் குழந்தைகளே அதிகம் பிறக்கும். உடல் வலிமையும் தேஜஸும் நல்ல குணங்களும் அழகான கண்களும் கொண்டிருப்பார்கள். இவர்கள் தர்ம சிந்தை உள்ளவர்களாக திகழ்வார்கள். எங்கும் எதிலும் இவர்களுக்கு வெற்றியே உண்டாகும். இவர்களில் சிலர் ஆகம சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றிருப்பர். ஏரி குளம் கிணறு வெட்டுதல், கோயில் நிர்மாணம் போன்றவைகளில் ஆர்வத்துடன் ஈடுபடுவர். உடன் பிறந்த சகோதரர்களிடம் அதிக பாசம் கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு பல வகையிலும் உதவிகரமாக இருப்பர். பூர்வ ஜன்மம் பற்றிய ஞானம் இவர்களுக்கு இருக்கும். இப்பொழுது நாம் செவ்வாயுடன் ஒவ்வொரு கிரகமும் சேர்ந்திருந்தால் எத்தகைய பலன் கிடைக்கும் என்று பார்த்தோம். இதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப வாழ்க்கை முறையும் நிதிகளும் அமைத்து கொண்டால் நாம் வாழ்க்கையில் வளமாக வாழ்வது, மகிழ்ச்சியாக வாழ்வது உறுதி. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.